டக்குனு போட்டேன். அந்த வாரு மாட்டு ரெடியாக இருக்கு. இது அசோக லைட்டாக மாட்டை தள்ளி விடியா. ஆ போட்டு போட்டு சல்லுன்னு போயிருங்க, சல்லுன்னு போயிருங்க. மாடு விட போகிறாங்க. பைய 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 பொறுமை பொறுமை பொறுமை. பொறுமை பொறுமை. பைய பைய பைய
சின்ன வேளமான் பறவை மதுரை
டக்குன்னு போட்டுங்க. ஃபுல்லாக போட்டுட்டா பின்னாடி
சிலோன் காலனி.
போட்டேன்.
போட்டு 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 தந்தோட்டு கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதலாவதாக அக்ஷயா தர்சினி, அக்ஷயா தர்சினி சாயல்குடி, இரண்டாவதாக முருகன் தூத்துக்குடி, மூன்றாவதாக வருண்குமார் ஏபிஆர் ஆப்பனூர், மூன்றாவதாக கரிக்கடை காஜா பூலாங்கால், அது ஜாயிண்ட் பேர் இருக்குமே. நான்காவதாக யோகேஸ்வரன் கோவை குலாம் சிவனேஷ் ஆர்மி கம்பம், ஐந்தாவதாக நாகராஜ் நாயக்கர் மீன்துள்ளி சூரிய பிரகாஷ் கம்பத்து பாட்டிய. கடுமையான போராட்டம். முதலில் ஆப்பனூர் முருகவேலா, மறவர் கரிசல் குளம் மயிலா, சக்கமால்புரம் செல்வமா,
அந்த அந்த அண்ணனே ஓட்டுறாங்களா? அந்த அண்ணனே ஓட்டுறாரா?
ஆ
கோவை குளமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக முருகன் தூத்துக்குடி முதலாவதாக முதலிடத்தை பிடிப்பதற்கு மறவர் கரிசல் குளம் மயிலா சக்கமால்புரம் செல்வமா, மறவர் கரிசல் குளம் மயிலா சக்கமால்புரம் செல்வமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஆப்பனூர் முருக வேலா, சக்கமால்புரம் செல்வமா, மறவர் கரிசல் குளம் மயிலா, ஆப்பனூர் முருக வேலா, இசைக்கு பாண்டியா. சின்ன ஓவுலாபுரம் கோவைகுளம். முதலிடத்தை பிடிப்பதற்கு முருகன் தூத்துக்குடியா, அக்ஷயா அக்ஷயா தர்சினி சாயல் குடியா, கோவை குளம் சின்ன கோகுலாபுரமா. கடுமையான போராட்டம், கடுமையான. முருகன் தூத்துக்குடியா, ஏபிஆர் வருண்குமார் ஆப்பன் ஊரா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். டேய் தம்பிகளா, டேய் சைட்ல நிக்கிறீ, விழுந்துடாதீங்கடா. அவனை இறங்க சொல்றா, இறங்க சொல்றா. என்னடா தெரியும் இருக்கு மாடு
ஓவல் கொஞ்சம் சூப்பராக போயுதே.
நடந்து கொண்டிருக்கின்றா.
என்ன இருந்து வரா ராமரு?
மூஞ்சிட்டு வண்டி பந்தயங்கள் இரண்டாவது பிரிவில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பாங்க முருகன் தூத்துக்குடியா.
ஆறாப்லையா
யாரும் வருஷ கட்டல, வருஷ கட்டல, வருஷ கட்டல, வருஷ கட்டல.
வரேன்.
அக்ஷயாஸ்ரீ அக்ஷயா தர்சினி சாயல் குடியா முருகன் தூத்துக்குடியா வருண்குமார் ஏபிஆர் ஆப்பன் ஊரா யோகேஸ்வரன் கோவை குளம் சிவனேஷ் ஆறு சின்ன கோகுலா புறமா.
அப்படியே டக்குன்னு கேப் வந்துருச்சு.
கிட்ட அந்த இடத்துல வளர்த்து போடுறதே திரும்ப
ஆ
கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக
முடிக்கிற பால் இல்லையா?
நீங்கள் திருப்பி விடுங்க, கடைசியில் நான் வந்துக்கிறேன். அதான் நான்.
முதலாவதாக வருண்குமார் ஏபிஆர் ஆப்பனூர் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் முருகவேல். இரண்டாவதாக முருகன் தூத்துக்குடி ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வம்.
சித்தம்பே திருப்பு
மூன்றாவதாக அக்ஷய தர்சினி சாயல்குடி ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் மயில். நான்காவதாக சின்ன ஓபுல் அபுராம்
திருப்பி ஆள் இருக்கா சித்தம்பே?
கோவை குளம் இந்தியன் ஆர்மி சிவனேஷ் ஓட்டி வருகின்ற சாரதி இசைக்கு பாண்டி. ஐந்தாவதாக மாசான ஓட்டி வர்ற மாடு.
சொன்னாரியா அவரு?
ம்
சார் நல்லா வச்சு அப்படின்றாரு.
ஆ
ஐந்தாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனந்தால் மாசாணம்.
ஆ
நடந்து போட்டுப்பா மாப்பிள, முதல் திரும்ப மாதிரி திருப்பி இருந்துமே மாப்பிள. முதலாவதாக பதினேழுல போட்டு முதலாவதாக வருண்குமார் ஏபிஆ ஆப்பனூர்.
இறங்கணும் சொல்லிடுவாரு.
முதலாவதாக ஆப்பனூர் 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 முதலாவதாக. இரண்டாவதாக முருகன் தூத்துக்குடி.
ஏய், வளர்த்து மாடு சாகுது.
மூன்றாவதாக அத்திய தர்சினி சாயல்குடி.
எடச்சூர்ணி மாடு வாங்கிட்டாரு. எடச்சூர்ணி மாடு.
அந்த உதிக்தா குடின்னு ஓடி மாடு.
பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது
ஆமாம், முந்தாந்த வாழறதுல ஒரு சில அன்னைக்கு
ஆ
மாசான ஓட்டுற என்ன மாசான பேரவர்கள் இருந்தா சொல்ல பதியல. போட்டுமையா மாப்பிள்ள, போட்டுமையா, எழுந்து போடுங்க மாப்பிள்ள, மாப்பிள்ள எழுந்து போயா, எழுந்து போயா, போட்டுமையா போட்டுமையா.
அண்ணா, நான் மாசான பேரை மட்டும் சும்மா கேளு.
டேய் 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 தம்பி டேய், படத்துக்கு விழுந்துருவடா ஏன்டா?
அதில் அடிக்கிறது நெட்டில் வச்சா
டேய்
ஆ
அதெல்லாம் வருவேன் வச்சு விட்டுறான்.
நல்லா தானே திரும்ப ஓடிக்கலாம், நல்ல ரோடு.
இது இப்படி இந்த இதுல பிள்ளை மாடு சப்போர்ட் இருக்குன்னா அப்படி தள்ளி வந்துருது. பிள்ளை மாடு சப்போர்ட் இருக்கும்.
என்ன அப்ப இதுல வளர்த்து மாடு இடத்து மாடு கிடக்கா?
இடத்துமா வருது.
ஆ இது இது வளர்த்து மாடு தானே?
ஆமாம்,
லைட்டா வச்சு ஓட்ட
இல்ல இடத்துல இடத்து மாடை வளர்த்து வச்சுட்டாங்களா?
வளர்த்து மாடு மட்டும் வாங்கிட்டாரு.
லைட்டா வந்து வச்சு ஓட்ட சொல்லணும். ரோடு வரக்கூடாது.
மூணு பேர் மூணு அடிச்சாங்க அந்த மாடை வாங்குறதுக்கு. நம்ம ராம சாத்தக்குடி ராமரண்ணே, நம்ம வேப்பங்குளத்து மாடு
இவருமே மாத்திட்டாரா?
வாங்கி மாற்றிட்டாரு அப்படியே.
மாத்திட்டாரு. மாட்டை கொடுத்து மாடு மாத்திட்டாரா?
வருங்காலே வருது.
மா நல்ல மாடுண்ணே, உலக மாடு ரெடி பண்ண மாடு நல்ல மாடு.
வீட்டுல ரெடியா இருக்கும் மாடு.
அது இடத்துல பக்குவம்லாம் தெரியும்ல.
அந்த குட்டையா கூட்ட முடியாம வந்து இப்படி போவாங்க திரும்ப போவோம்.
ஆ ஆ அதை கையில புடிச்சுக்கிட்டே ரெடி பண்ணிட்டாரு.
அப்படி மாடு ஓட்டுல
ஏய் ஏய் தொட்டை குடுக்காமாப்பா. ஏய் என்ன இப்படி விதவிதமா எடுத்தா இப்படி சினிமா கூட இப்படி எடுக்க மாட்டாங்க.
வா ஓடிக்க ஓடிக்க ராம.
ஒரு மாடு நிக்கிற மாடு
மக்களை யாரா இருந்தால் சரி போட சொல்லிடலாம்.
ஆள்
முதலாவதாக வருண்குமார் பாண்டியன், ஆப்பனூர் ஆப்பனூர் ஆப்பனூர். இரண்டாவதாக முருகன் தூத்துக்குடி தூத்துக்குடி தூத்துக்குடி. மூன்றாவதாக சாயல்குடி. அது ஏதோ மதி தர்சிகாவா? மது தர்சிகா சாயல்குடி. லட்சுமணன் ஓட்டுறது.
போன் அடிக்க போன் அடிக்க போன் அடிக்க போன போன் அடி யாரு மாடு போன காலி.
தூரம்
யார் நிற்கா?
மாப்பிள்ள திரும்பிங்க.
யார் இருக்கா? ஓடியா ஓடியா கொஞ்சம் சே சே திருப்பி விடுங்க சித்தப்பு. கம்பத்து பெட்டியா? சரி. ஏ கம்பத்து பெட்டி போட்டு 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 தள்ளி போட்டு தள்ளி போட்டு. ஆ நிப்பாடி தள்ளிண்டு தள்ளிண்டு கொடுங்க.
வரட்டும் வரட்டும் வரட்டும். வர வரவும் கொடுங்க. கம்பி ரொம்ப மாத்திராம
ஏ பைய திருப்பு பைய திருப்பு.
லாந்தி லாந்தி சுத்து.
கொடியை கொடுங்க. போட்டு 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 போட்டு
மாடு பாய் மாடு பாய்.
ஆ போட்டு போட்டு பார்த்து கொடுங்க. சரி சரி அப்படித்தான்.
கொடி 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 கொடுங்க. ரோப்பு கொடி வைக்க. கலா கொடி வைக்க. கலா கொடி வைக்கியா? கலை
கொடிய கொடிய கொடுத்து
கொடு.
கொடியை டக்குன்னு கொடுத்து விடுங்க.
அதை கொடுத்து விடு கொடுத்து விடுங்க.
கொடுங்க கொடுங்க கொடுங்க.
ராமண்ணா தள்ளி விடு தள்ளி விடு இழுத்து விடு.
ஆ
போட்டு போட்டு போட்டு.
கொடியா மாப்பிள.
அங்கே ஒரு மாடு போயிருச்சு, அதை இழுத்து கொண்டு வாங்க.
மாட்டின் உரிமையாளர் வருண் குமார் ஏபிஆர். ஓட்டி வருகின்ற சாரதி மைத்துனர் முருகா முருகவேலன். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது
கிளாஸ் கீழே இறக்கி விடுங்க. ஆ போட்டேன் போட்டு. இந்த மாதிரி கேபிள் ஓடியா நல்லா இருக்குங்க.
தள்ளியே விட்டாங்க.
ஓடி ஓடி இல்லைன்னா விட்டுருங்க.
ஆமாம், என்ன புரியுது? பிரிச்சு வரும்போது ஒன்றும் செஞ்சிடாது. மாட்டிக்கிறேன் மாட்டிக்கிறேன். அடிக்கலையா? பிரிச்சு விடுங்க.
ஆ
அடிக்கலையா? பிரிச்சு விடுங்க. யாரு
இரண்டாவது பிரிவில் முதலாவதாக
ஆஹா
ஏ என்ன மாடு ஓட்டுறாப்புல?
இரண்டாவது வருண்குமார் ஏபிஆர்,
யாருங்க முடியா? ஒரு நிமிஷம் வேணாம் வேணாம் வேணாம், ஒரு நிமிஷம்.
இரண்டாவது அம்பியா தர்ஜினி, மூன்றாவது மூன்றாவதாக முருகன் தூத்துக்குடி, நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
புரியுது புரியுது.
நான்காவது ஐந்தாவது இடத்தை
ஓட்டுக்கு ஓடி அப்படியே.
ஓடிங்க அந்த கேப்பில் ஓடிங்க. சரி செல்வீங்க.
சரிங்க,
தண்ணி ஊற்றுங்கள. ஆ ஆ
ஓட்டுங்க. அது நான் வந்து புரியுது. கரண்ட் புரியுது.
மாடு வேற இருக்க நடக்குது பாருங்க. மாடு முன்னாடி மாடு கிடக்கும். ஆஹா ஆஹா
மாப்பிள்ள பிடிக்கும் மாப்பிள்ள, பிடிக்குது. ஓட்ட ஓட்ட
ஆர் நாயக்கர் அபிஜித்.
அல்ல செல்லு வந்து பிடிக்கியா?
பின்னாடி மாட்ட பாருங்க. ஆ அடிக்கடிக்க பிடிக்கியா?
ஆ
சரியான சிக்கல்ல மாட்டிக்கிட்டேன் போங்க.
தண்ணி ஊத்துறேன்.
கொஞ்சம் புரிஞ்சா பையன் நம்ம வண்டியை
சைக்கிள் ஓடி வராதா, சைக்கிள் ஓடி வராதா, வேற யாரும் சப்போர்ட் பண்ணாத, சப்போர்ட் பண்ணாத,
கேமரா நல்லா எடுங்க போய்க்கு.
சைக்கிள் ஓடி வராதா, மஞ்ச பையன்
என்னங்க
பின்னாடி மாட்டிக்கிட்டேன்.
ஓடுறாங்க பின்னாடி கொஞ்சம்
லைட்டாக கேப் கொடுத்தா உருவி ஓடிடலாம். ஆத்தாடி வளர்த்த மாடு உட்காந்துருச்சே முருகல் விட்டு
பாரு லைன்ல ஓடிக்கிட்டு இருக்கு.
நடந்து கொண்டே இருக்கும் பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வந்து
ஆ சார் ஓகே நல்லா ஓகே.
போயிருமா?
கொண்டிருப்பது வருண்குமார் ஏபிஆர் ஆப்பனூர். முதலாவதாக, மூன்றாவதாக மூன்றாவதாக மாசானா பால்வனை
மாப்பிள்ள அந்த கேப்பில் ஓடிருங்க.
ஓடிங்க.
நான்காவதாக நான்காவதாக வீர முனியசாமி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கே இளந்தைக்குள்ளா. ஐந்தாவதாக முருகன் தூத்துக்குடி. ஆறாவதாக சூரியபிரகாஷ் முப்பத்தி நாகராஜ் நாயக்கர் நந்தகுமார் அபிஜித் பீர்பேரி. ஏழாவதாக வந்து கொண்டிருப்பது
கேப்பில் இரு, கேப்பில் வந்து இருங்க இருங்க, பிரிக்கிறார்.
கடுமையான போராட்டம். ஆப்பனூரா சாயல் குடியா, ஆப்பனூரா சாயல் குடியா, முருக வேளா மறவர் கரிசல் குளம் மயிலா, ஆப்பனூர் முருக வேளா மறவர் கரிசல் குளம் மயிலா, கம்பம் திருகா பாடுவனந்தல் மாசானமா
ஆஹா, இல்லை இல்லை,
மாற்றி மாதிரி விடுவாங்க.
சத்தமால் உரம் செல்வமா.
உள்ளே கொடுத்து போகாதியா போகாதியா போகாதியா, உள்ளே வளையும். ரொம்ப நேரமாக பின்னாடி கடந்துக்கிட்டாமே. ஓடிங்க பார்ப்போம் கேப்பில். அவங்க பிரிக்கிறதுக்குள்ள ஓடிருங்க.
இளங்கோ தேவர் கீழ மாவிலங்கை கம்பம் திருகா பாடுவனந்தல் மாசானமா மறவர் கரிசல் குளம் மயிலா ஆப்பனூர் ராஜலிங்கமா. கடுமையான அப்புறம் ஓட்டுனா இதான் ஓட்டு. பின்ன பின்னோட்டு யாரும் மெத்தையில குண்டி வச்சு உட்காரவே இல்லையா? உழைப்பு உழைப்பு உழைப்பு.
ஒன்றும் செய்ய முடியாது.
முதலாவதாக
குடிக்கிட்டியா?
ஆ குடிக்கிருச்சு. விச்சு நேருதியா
இளமுயில் மாசானா பொந்தமொழி வரலான ஓட்டியா?
ஐம்பத்து பட்டி
அதே
கம்பத்துப்பட்டி கம்பத்துப்பட்டிப்பா.
ஐம்பத்து பட்டி
சூரியபிரகாஷ் மாடு மறிக்க கூடாது, மறிக்க கூடாது, மறிக்க கூடாது, மறிக்க கூடாது. மறிக்காம மாடு ஓட்டுங்க. முதலாவதாக வருண்குமார் ஏபிஆர் ஆப்பனூர் முதலாவதாக. போட்டு போட்டு மைக்கண்டி போட்டு மைக்கண்டி. மாடு மறிக்க கூடாது, மறிக்காம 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 மறிக்காம, யாரும் மறிக்காம மாடு ஓட்டு, பின்னோட்டி இறங்காம. இரண்டாவதாக
போட்டு அப்படியே வச்சு போங்க. ஆஹா ஆஹா,
ஏய் வீரமுத்து
கூட குதிக்கிறோம். போட்டு போட்டு மாடு குடிக்க.
நடந்து கொண்டிருக்கின்றார் பூஞ்சிட்டு வண்டி பந்தயங்கள்.
மாடு இறங்கணும், கூட்டு போயிருமே.
கம்பம் திருநெல்வேலி ஓட்டுற மாடு வீரமுனிசாமி இறந்து கொள்ளதானே.
ஆமா ஆமா ஆமா.
மாடு நிறம் மாறிடுச்சு.
என்ன மாறுது? அப்படியே அவன் மாறு.
முதலாவதாக மாறு மறிக்காத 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 ரோப்பு மறிக்காத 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 மறிக்க கூடாது மறிக்க கூடாது.
அந்த வரல
ஏ சைட்ல யாரும் ஓடி வராத. மறிக்க கூடாது மறிக்க கூடாது மறிக்க கூடாது. எத்தனை வேணாலும் கத்துறது சொன்னா கேக்குறீங்களா?
பிடிச்சிருச்சு.
மறிக்காத ரோப்பு ஏ ரோப்பு ஏய் ஏய் மறிக்காத வெளியூர் ரோப்பு.
ஓடி வந்துரு ஓடி வந்துரு.
மாடு போகலன்னு அடுத்த மாடு வழி விட்டுருங்க.
ஆஹா ஆஹா.
தற்சமயம் எல்லையை நோக்கி முதலாவதா வருண்குமார் செட்டியார் ஆப்பனூர் முதலாவதாக.
ஏய் சென்டரில் ஐயா, சென்டரில் ஐயா.
இரண்டாவதாக இளங்கோவத்தவர் கீழ மாவிலங்கை.
ஆஹா ஆஹா
வீடியோ கவனமியா சொன்னா கேட்க மாட்டேன்.
ஆஹா. நிப்பாட்டியா நிப்பாட்டியா.
வீடியோ கவனம் வீடியோ கவனம் வீடியோ கவனம்.
அவுத்துருச்சு அவுத்துருச்சு.
பைக்கில் போட்டுமே போட்டுமே தள்ளி போட்டுமே.